Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை, நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை நமது ராசிக்காக மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் முழு பலன்களை பெற முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்தி அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் மாதத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு பர்த்டே மற்றும் அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு I wish you many more happy returns of day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பூமி கிரகனாகிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளது. நல்ல ஒரு யோகமான அமைப்பு நண்பர்களே. ராசியிலேயே ராகு இருக்கிறார். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியத்திற்கு பிறகு ராசிக்குள் வந்து ராகுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைதுங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மறுபடியும் எப்போ கிடைக்கும்னு தெரியாது. அதனால இன்னைக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைத்தாலும் அதை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது புதிதாக நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா விவசாய தோட்டம், வீடு, நிலம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்கள் சின்ன சொத்துக்களாக இருக்கும், அதை வித்துட்டு பெரிய சொத்துக்களாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். எனவே சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மனசுல அன்பு பெருகுங்க. அன்பு வெள்ளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கல்வியில் ஏற்படுங்க. பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், மற்றவங்களை விட நம்ம கெத்தா தனித்துவமா நிறைய படிப்புகளை படிச்சு கஷ்டமான படிப்பெல்லாம் படிச்சு நம்ம வந்து கெத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வம் படிப்புல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குங்க. அது மாணவர்களாக இருக்கலாம் அல்லது வேலை புரியக்கூடிய நண்பர்களாக கூட இருக்கலாங்க. உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. கல்வி தொடர்பான ஆர்வம், ஒரு ஆசைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்குங்க. அது என்ன தேடல்ங்கிறது உங்களுக்கே புரியாது. நினைச்ச சில விஷயங்கள் வந்து சில ஆர்வமான சில தேடல்கள் நிறைய இன்னைக்கு நீங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எதிர்காலத்திற்காக நீங்க நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் உங்கள் எதிர்கால திட்டமிடல் மூலமாக எதிர்காலம் பிரைட் பிரைட்டாக நல்லா சூப்பராக மாறுவதற்கான வாய்ப்புகள் உங்க கண்ணுக்கு தெரியும். எனவே சிறந்த திட்டமிடலை உருவாக்குவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்களது சக ஊழியர்களாகட்டும், அலுவலக பணிகள், அண்டை வீட்டார் என அது அனைவரிடமும் வந்து நீங்க வந்து கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கணுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காதுல வாங்கிக்கோங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கும் நீங்க கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்ணி மதிப்பு கொடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினா இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. புதுசாக நிறைய அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க நண்பர்களே. ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. உற்சாகமான ஒரு நாளை கூட இன்னைக்கு சொல்லலாம். புதிய புதிய ஃபுட் ஐட்டம்ஸை உணவு வகைகளை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். இன்னைக்கு அதுக்கு உகந்த நாள் அல்ல. புது விதமான உணவுகளை இன்னைக்கு உண்டு சந்தோஷமா இருக்கணுங்கிறத எண்ணம் இருந்தது அப்படின்னா அதில் கொஞ்சம் அளவாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. உங்கள் சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்கள் உறவினர்கள் வழியில உங்களுக்கு அனுசரித்து போகிற மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைங்க. பயணங்களை கைகூட நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. எனவே நினைச்ச உடனே நினைச்ச இடத்துக்கு நீங்கள் டிராவல் பண்ண முடியும். அந்த மாதிரி வியாபார ரீதியான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. மனசுல புதிய விதமான எண்ணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கும். லட்சியங்கள் உருவாகும். புதிய லட்சியங்களை உருவாக்கி கொள்ள ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. புதிய விதமான நிறைய யோசனைகள், புதிய ஐடியாஸ் நிறைய உருவாக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கல்வியில் ஆசை பெருகுங்க. வேலை தேடும் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான மனதிற்கு இனிய கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நினைத்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விதமான இன்டர்வியூவும் இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஸ்பெஷலான பாராட்டுகள் கூட கிடைக்கலாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான பாராட்டுகள் கிடைக்கும் போது அது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான நல்ல ஒரு காரணமாக அமையும். அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்க வேற லெவல்ல சந்தோஷத்தை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அன்புக்குரியவர் வந்து அதிகமான ஒரு நல்ல ரொமான்டிக் உணர்வோடு இருப்பாரு. எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு குடிகொள்ளக்கூடிய யோகம் மாலை நேரத்தில் உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு உங்களது காதலர் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய கற்கண்டான நல்ல ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. ஸோ காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க வந்து செலவிடுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவர்கள் வெயிலில் காஞ்சிட்டு இருக்கும்போது நிழல் தரும் மரங்களைப் போல நீங்கள் இருக்க உங்களது வாழ்க்கையை வந்து சிறப்பாக அர்த்தமுள்ளதாக நீங்க மாத்திக்குவீங்க. நீங்க மற்றவங்களுக்கு அதிகமான ஆதரவு கொடுக்கக்கூடிய நல்ல சூழல்களும் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி புதிய வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல நீங்க தான் வந்து ஆதிக்கம் செலுத்துவீங்க. அதனால உங்களுக்கு உங்களது சக உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாங்க. குடும்பத்துல நீங்க சொல்றதான் சட்டங்கிற மாதிரி ஒரு சூழல் நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அதன் மூலமாக சின்ன சின்ன சச்சரவுகள் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வரலாங்க. ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் சில விஷயங்கள் பிளான் பண்ணும்போது அது நடக்காமல் போகலாம். ஆனால் அதுக்காக நீ வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய முன்னேற்றங்கள் இருக்குது ஆரோக்கியத்தில். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு திருமண வாழ்க்கை குறித்த நல்ல ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சர்ப்ரைஸ் ஆவீங்க. உங்களது வாழ்க்கை துணை கூட அதிகமான ஒரு ஆச்சரியம் மிகுந்த ஒரு திருமண வாழ்க்கை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அந்த மாதிரி நல்ல செய்திகள், சர்ப்ரைஸான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்காலத்திற்காக நிறைய திட்டமிடலை மேற்கொள்வீங்க. அசைய சொத்துக்கள் வாங்குவீங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. எனவே யோகமான ஒரு நாள். சந்திக்கக்கூடிய சில நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகள் அலுவலக பணியில நல்ல ஆதரவு தருவாங்க. உயர் அதிகாரிகள் அவருடைய ஆதரவு மூலமாக எதிர்பார்த்த நல்ல சலுகைகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஆஃபீஸ்லேயும் இருக்குங்க.
மற்றவர்களுடைய நலன்களில் நீங்கள் அதிகமான ஆர்வம் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நிழல் தரும் மரம் போல நீங்கள் இன்றைய தினத்தை சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய வாழ் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாள், அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு புதிய புதிய தேடல் பிறக்குங்க. எந்த எதுக்காக என்ன விஷயங்கள் நீங்கள் தேடுறீங்கிறதே உங்களுக்கு வந்து புரியாது. அந்த மாதிரி சில இனம் புரியாத தேடல் இருக்கும். அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல திட்டங்களை உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் என்றதை நம்ம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேடல் நிறைந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய உணவுகளை வந்து நீங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க காதுல வாங்கிட்டு மற்ற உணர்வுகளுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட்டால் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைங்க. உணவு கட்டுப்பாடு வேண்டும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பயணங்கள் நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு உடனடியாக நல்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். புதிய சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு பெருகுங்க. புதிய திட்டங்களை உங்க எதிர்காலத்துக்காக உருவாக்கலாம். புதிய லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மனசுல அன்பும் பெருகி காணப்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்கள் கைகூடும் திருநாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.